ஒரு வழியா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்க போகுது. இல்லை அமைதி பேச்சுவார்த்தைகள் இந்த இடத்துல தொடங்கினதுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு முடிவுக்கு வரும்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நடந்துட்டு இருந்த விஷயங்களும் அதுதான். ஆனா அது எப்படி இதெல்லாம் நல்லபடியா நடக்கும், இந்த இடத்துல நான் இருக்க வரைக்கும் இந்த யுத்தத்தை முடிக்க விட மாட்டேன்னு சில பேர் இந்த இடத்துல அவங்களோட கேமை ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சில பேர் வேற யாரும் கிடையாது, the one and only உக்ரைனோட அதிபர், இல்லைனா த வார் ஹீரோ, யூரோப்போட ஒரு ப்ரொடெக்டர், என்ன எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா இவர் எங்கே போனாலும் அவருக்கான ஸ்டாண்டிங் அவேஷனும் இல்லை அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் எந்த ஒரு குறைபாடும் இது வரைக்கும் ஏற்பட்டது கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் அவரோட பேரை வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஜெலன்ஸ்கி இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எந்தெந்த விஷயம்லாம் சொன்னால் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்துக்கிட்டே போகுமோ அது எல்லாத்தையும் இந்த சீஸ்ஃபயர் டீலில் கொண்டு வரணும்னு இல்லை, இதுக்கு அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை அப்படி என்ன விஷயங்களை இவர் சொல்லியிருக்காரு. கூடவே கர்ஸ்கை விட்டு ஆல்ரெடி உக்ரைன் முக்கால்வாசி பேருக்கு மேலே வெளியில் கிளம்பிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்கொயர் கிலோமீட்டர் கணக்கு எடுத்து பார்த்தோன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ கடைசியாக 100 கிட்ட வந்து நின்று இருக்கு. இதை பற்றின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. கர்ஸ்கை பற்றின செய்திகளை முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா அதை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப விஷயங்கள் இருக்குது. கர்ஸ்கை பற்றி சொல்லணும்னா உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இப்போதைக்கு கர்ஸ்கில் என்ன நிலமையில இருக்காங்க, இல்லைன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, போக்ரோவஸ்ல நடந்த பேட்டிலை விட, பேட்டில் ஆஃப் ஆக்மத்தை விட இன்னும் நிறைய இடங்களை சொல்லலாம். மரியோபோலில் நடந்த யுத்தம், அது மட்டும் இல்லாமல் ஆப்திவிக்காவை ரஷ்யா பிடிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட பேட்டில், இது எல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக நடந்ததோ அதை விட பல நூறு மடங்கு மோசமாக, எப்படி சொல்றது, இந்த ரத்த ஆறு ஓடுற மாதிரி ஒரு போர் நடக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது கர்ஸ்கில் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு கடைசி 3 நாட்களை எடுத்து பார்த்தோன்னா 4 M1 Abrams பீரங்கின்றது ரஷ்யாவோட கைகளில் மாட்டியிருக்கு. அதுல 2 ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ரஷ்யாவோட Telegram சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவோட சில அஃபிலியேட்டட் மீடியாஸாக இருக்கட்டும், நக்கல் அடிக்கிற மாதிரி இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து M1 ஆப்ராம்ஸை ஓட்ட தெரிஞ்ச ஒரு டேங்க் டிரைவர் தேவை, யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக வாங்க, ராணுவத்தில் உங்களுக்காக 2 போஸ்டிங் காலியாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு 2 M1 Abrams பீரங்கி ஒர்க்கிங் கண்டிஷனில் கிடச்சிருக்கு. எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. ஒரு ஆப்ரேட்டர் இருந்தால் அதை ஒர்க் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இல்லாமல் கிடச்சிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த இடத்துல உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வின்றது கடந்த ஒரு மூணு நாட்கள்ல, ஏன்னா இந்த ரஷ்யாவோட திடீர் கவுண்டர் அஃபென்சிவ் தொடங்கினதுக்கு அப்புறமா இந்த டைம் ஃப்ரேம்ல நடக்கக்கூடிய பாதிப்புகள் ரெண்டு தரப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த விகிதாச்சாரம்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க தான் இந்த இடத்துல ஜெயிப்பாங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசத்துல இருந்து உக்ரைன் அந்த பகுதியை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மாத்தி போடுற அளவுக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த 3 நாட்கள்ல 1800க்கும் அதிகமான சோல்ஜர்களை இழந்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ISW பொறுத்த வரைக்கும் உக்ரைன் இப்போ எந்த அளவுக்கு பகுதியை ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னா 100ல இருந்து 130 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள மட்டும்தான் இவங்களோட அந்த டெரிட்டரி ஹோல்டுன்றது. கர்ஸ்கோட நிலப்பகுதி இவங்க பிடிச்சு வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல ஏன் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஜனவரி மாசத்துல கூட ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. உக்ரைனோட ஒரு பிக்கஸ்ட் விக்டரினா அது இந்த கர்ஸ்கை ஹோல்ட் பண்றது தான். கர்ஸ்க் அஃபென்சிவ் இல்லைன்னா கர்ஸ்க்ல திடீர்னு ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் உள்ள நுழைஞ்சதை ரஷ்யா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஸோ எங்களோட எலைட் யூனிட்ஸை உள்ள அனுப்பி ரஷ்யாவுக்கு எதிராக எங்களால் என்ன பண்ண முடியுன்றதை நாங்கள் காமிச்சிருக்கோம்னு சொன்ன அதே வாய் இன்னைக்கு கர்ஸ்கை வித்து வித்ட்ரா ஆகுறது எங்களோட பார்ட் ஆஃப் நெகோசியேஷன், இந்த சீஸ் ஃபயருக்காக நாங்கள் எங்களோட வீரர்களை வெளியில கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க.
அது வேற வாயி, இது நார வாயி.
ஆனால் அப்படியே களத்தில் அந்த நிலவரங்கள் நடக்குதுன்னு பார்த்தோன்னா கிடையாது. ஏன்னா அங்கே களத்தில் நடந்துட்டு இருக்க நிலவரம் உக்ரைனோட அரசாங்கத்துக்கு எதிராக அங்கே போராடக்கூடிய வீரர்கள் பல பேர் அவங்களோட ஆதங்கங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இறந்த உக்ரைனியர்களை மீட்டு கொண்டு வரதுக்கு கூட அந்த இடத்துல ஃபெசிலிட்டி கிடையாது. ஃபெசிலிட்டி கிடையாதுன்னு தாண்டி அவசர கதியில் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கிறதுனால அவசர அவசரமாக அவங்க எல்லாரையும் விட்டுட்டு வெளியில வரதுனால உக்ரைன் அவங்களோட வீரர்களோட உடல்களை கூட சரி வர கொண்டு வரல. அந்த மாதிரி ஒரு நிலைமை நடந்துட்டு இருக்கப்போ இந்த மனுஷன் வெளியே மீடியா எதிர சொல்ற செய்திகள் ஒண்ணுமே அந்த இடத்துல ரியாலிட்டியோட ஒத்து போகல. இந்த 100 ஸ்கொயர் கிலோமீட்டர் வேணாம், 150 ஸ்கொயர் கிலோமீட்டர் கூட வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் பிடிச்ச 1200 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் இந்த 150 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் எங்க ஏணி வச்சா கூட எட்டாது. ஆனால் இதுக்கு உக்ரைன் கொடுத்துருக்கக்கூடிய விலை என்ன தெரியுமா? ஆல்மோஸ்ட் ஒரு 9000 வீரர்களுக்கும் அதிகம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் இன்னைய தேதி வரைக்கும் இவங்க இழந்திருக்கக்கூடிய எண்ணிக்கையில. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா இந்த ஒரு கோர்ஸ் பேட்டில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் புதுசாக ஒரு ஏவுகணையை உக்ரைன் மேலே ஃபயர் பண்ணிட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட டென்ஷன்ஸ் இந்த இடத்துல வீரர்களை கொண்டு வந்து நிறுத்தினால அந்த இடத்துல ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் கொலாப்ஸ் ஆரம்பிச்சது. போக்ரோவ்ஸ்க் பேட்டில் இன்னும் நடந்துட்டு இருக்கு. இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ்னால உக்ரைனுக்கு ஏற்பட்ட நன்மைன்னு சொல்லிட்டு ஒரு 2 பாயிண்ட் எழுதுனா ஒரு போர்டில் இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு அதனால கிடைச்ச நன்மைகள், கர்ஸ்கோட சில பகுதிகளை உக்ரைன் ஹோல்ட் பண்ணதுனால ரஷ்யாவுக்கு கிடைச்ச வெற்றிகள் பார்த்தோன்னா ஒரு 2-3 போர்டு பத்தாது, அந்த அளவுக்கு அவங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மனுஷன் மீடியாவில் இப்படி ஒரு விஷயம் நடக்காத மாதிரியே பேசிட்டு இருக்காரு. இதுவாவது பரவாயில்ல. சீஸ் ஃபயர்ல என்ன ஒரு மெயினான விஷயத்த பேசியிருந்தாங்க? சீஸ் ஃபயர்னா என்ன? நம்ம சேனலில் பார்க்குற வியூவர்ஸாக இருக்கட்டும், அட்லீஸ்ட் இந்த டிப்ளமசி ஜியோ பாலிட்டிக்ஸை பற்றி தெரிஞ்சவங்க, ரெண்டு நாட்டுக்கு நடுவில் ஒரு போர் நடக்குதுன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் ஆகணும். இதை வந்து என்னோட நிலத்து பகுதி நீ வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை இந்த கண்டிஷனில் நான் ஓகே சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த யுத்தம் நிற்கணும் அப்படின்ற கண்டிஷனில் நடக்கக்கூடிய நெகோசியேஷன் எப்படி இருக்குன்றது ஜஸ்ட் ஒரு பேசிக், எப்படி சொல்றது, ஒரு பேசிக்கான விஷயம். இதெல்லாம் நடத்துவாங்கன்னுட்டு நேற்று வரைக்கும் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஓகே சீஸ்ஃபயர் டீல் வரப்போகுது, ரஷ்யாவோட ஆர்த்தடாக்ஸ் ஈஸ்டர்னு இப்போ இந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதியா இல்லை அதுக்கு மிட்லேயே ஏதோ வரும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து கண்டிப்பாக இந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்த சீஸ்ஃபயர் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல உக்ரைனோட அதிகாரிகளும் சரி, யூரோப்பில் இருக்கக்கூடிய உக்ரைன் கான்டாக்ட் குரூப்பை சேர்ந்த அதிகாரிகளும் அந்த நாட்டோட முக்கியமான ராணுவ அதிகாரிகளும் சொன்னது ஒரே ஒரு விஷயத்தை தான். கண்டிப்பாக உக்ரைன் வந்து இந்த இடத்துல டெரிட்டரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு கூட ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. இந்த சீஸ் ஃபயரில் அதுக்கான பணிகள் தொடங்கும். பிரான்ஸ், ஜெர்மனி மட்டும்தான் இவங்களுக்கு தேவையான ஆயுத உதவிகளை தொடர்ந்து செய்வாங்கன்ற மாதிரி செய்திகளை சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி இப்போ ஒரு 4-5 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நான் சொன்னேன்னு வைங்க, நான் சொல்லி முடிச்சது உங்களுக்கே தெரியும் இந்த யுத்தமானது தொடருமா இல்லை இந்த சீஸ் ஃபயர் முதல்ல வேலிட் ஆகுமான்றது. தலைவர் முதல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் எந்த விதத்திலையும் எந்த கண்டிஷன்லையும் டெரிட்டரியை லூஸ் பண்ணாது. ரஷ்யாவுக்கு டெரிட்டரிஸை கொடுத்துட்டு, அதாவது அவங்களுக்கான ஆக்சஸை கொடுக்கறத உக்ரைன் என்றைக்குமே ஏற்றுக்காது. ஃபர்ஸ்ட் பாலே க்ளீன் போல்டு. அடுத்தது பார்த்தோன்னா, அமெரிக்கா இந்த சீஸ்ஃபயர் டைமில், அதாவது இந்த 30 நாள் கேப்பில் உக்ரைனை ரீஆர்ம் பண்ணணும். எப்படி ரீஆர்ம் பண்ணணும்னா, இப்போ தினசரி நடந்துட்டு இருக்குல்ல, தினசரி உதவிகள் போலாந்து மூலயமா உக்ரைனுக்குள்ள அமெரிக்கா சார்பாக வந்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி 2 மடங்கு உதவிகள் இந்த 30 நாட்களில் வந்து சேரணுமா. இதெல்லாம் என்ன பெரிய விஷயம். மூணாவது, இன்கேஸ் ரஷ்யா இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கலனா அமெரிக்கா அவங்களோட மேக்சிமம் பவரை யூஸ் பண்ணி ரஷ்யாவை சீஸ் ஃபயர் டீலுக்கு ஒத்துக்க வைக்கணுமா? இல்லை, எனக்கு புரியல, உண்மையிலே எனக்கு புரியல. இதெல்லாம் வந்து அவர் என்ன நினச்சிட்டு பேசிட்டு இருக்காரு? இந்த இடத்துல ரஷ்யா சீஸ் ஃபயர் டீலுக்கு ஒத்துக்கலனா சாங்ஷன்ஸ் போட சொன்னால் சரி, இந்த இடத்துல மேக்ஸிமம் பவர்ன்றது சாங்ஷன்ஸ் மட்டும் கிடையாது. ஒன்று நேரடியாக அவங்களோட வீரர்களை கொண்டு வந்து நிற்கணும், இல்லைன்னா மிலிட்டரியை காட்டி மிரட்டி இவங்களை இந்த இடத்துல பணி வைக்கணுன்றதான். யார் எப்படி அமெரிக்கா வந்து எல்லாரையுமே மிரட்டுறதுக்கு இவங்கன்னா லெபனன்னு நினச்சிட்டாங்களா, இல்லை மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய வேற ஏதாச்சும் ஒரு நாடு நினச்சிட்டாங்களா, இல்லை ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல ஏதாச்சும் ஒரு நாடு நினச்சிட்டாங்களா? இந்த இடத்துல அமெரிக்கா தன்னோட இராணுவ பவரை காட்டி ரஷ்யாவை பணிய வைக்கணும்னு நினச்சாங்கன்னா அது உக்ரைன் விசஸ் ரஷ்யா போரா மாறாது, உலகத்தோட கடைசி போரான மூன்றாம் உலக போரா தான் மாறும். இவர் என்ன நினச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு இருக்காரு, இல்லை அவர் இருக்கக்கூடிய பவரோட அந்த ஹீட் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்காருன்றது எனக்கு சுத்தமாக புரியல. அவரோட ஸ்டேட்மெண்ட் ஒவ்வொன்றும் அந்த மாதிரி இருக்கு. எனக்கு இந்த வார்த்தைகள்லாம் சொல்லணுன்ற எந்த ஒரு ஆசையும் கிடையாது, இல்லை இந்த அளவுக்கு பேசணுன்ற ஒரு அவசியமும் கிடையாது. நீங்களே பாருங்க, ஒரு சீஸ்ஃபயர் டீல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, சீஸ்ஃபயர் டீல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு. இந்த 3 பாயிண்ட்டுக்கே இந்த இடத்துல சீஸ்ஃபயர் வேலிட் ஆகாது. இதில் எதையுமே ரஷ்யா ஒத்துக்க போகிறது கிடையாது. இது 3க்கே நீங்கள் வெறுப்பானீங்கன்னா இன்னமும் நிறைய இருக்கு. நாலாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த சீஸ்ஃபயர் டைம்ல வந்து உக்ரைனுக்குள்ள எலெக்ஷன்ஸ் நடக்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல இப்போ மார்ஷியல் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக அந்த போரானது நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல எலெக்ஷன் நடக்கணுமா. அப்படி எலெக்ஷன் நடந்தாலும் ரஷ்யா சார்புடைய இல்லை ப்ரோ ரஷ்யன் கேண்டிடேட் அந்த மாதிரி யாருமே இந்த இடத்துல நிறுத்தப்படக்கூடாது. முழுக்க முழுக்க உக்ரைனை நேசிக்கக்கூடிய உக்ரைனியர்கள், அதாவது கம்ப்ளீட்டாக அவங்க உக்ரைன் சம்மந்தப்பட்டவங்களா இருக்கணும், உக்ரைனுக்கு ஃபேவர் பண்ணக்கூடியவங்களா மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த இடத்துல இந்த எலெக்ஷன்ஸ் வந்து ப்ராப்பராக நடக்கும்னு சொல்லியிருக்காரு. முதல்ல இவரோட பதவியே என்னன்னு தெரியல, இவரோட நிலைமை என்னன்றதும் தெரியல. இந்த இதுல அடுத்த கேண்டிடேட் வரைக்குமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியாக ஒன்று சொன்னார் பாருங்க, இந்த இடத்துல யூரோப்புன்றது உக்ரைனை எப்படி சொல்றது ஒரு கேட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த கேட்டை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து யூரோப்பியன் காண்டினென்ட் தான். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு உக்ரைனுக்கு செய்யக்கூடிய உதவிகளாக இருந்தாலும் சரி, இல்லை உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல ரஷ்யாவோட அந்த வார உக்ரைன் வின் பண்ணுறதுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப்புன்றது இந்த இடத்துல ஜஸ்ட் அம்யூனிஷன்ஸாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடனுக்குடன் நிற்கணும். அதாவது இன்டைரக்டாக என்ன சொல்கிறாருன்னா, உன் சோல்ஜர்ஸையும் கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்து, ஏன்னா யூகேலாம் ரெடியாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஒரு 30,000 பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வரைக்கும் அனுப்புகிறோன்னுட்டு. ஆனால் அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் உள்ளே வந்தால் தான் தெரியும் அந்த இடத்துல யுத்தத்தோட போக்கு எப்படி மாறப்போகுதுன்னுட்டு. ஸோ இது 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 எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் ஒன்றா வச்சு பார்த்தோன்னு வைங்க, சிம்பிளாக ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம்.
இதுக்கப்புறம் நெகோசியேஷனும் சரி, இல்லை பீஸ் டீலும் சரி, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான்னா ஒன்று ஜெலன்ஸ்கி பவரில் இருக்க மாட்டார். ஏன்னா இதே மாதிரி பேசிட்டு இருந்தால் இந்த யுத்தத்தை ரொம்ப நாளைக்கு நடத்திட்டு இருக்க முடியாது. இப்போ இவர் சொல்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனில் இவர் சொல்கிறதுக்கு எல்லாம் சரி சரி சரின்னுட்டு அவங்க எதை வேணால் கொடுத்துருக்கலாம். ஆனால் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கப்புறம் 90% உக்ரைனுக்கு ஃபேவரான விஷயங்கள் நடக்காது. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி அவரோட கேம் பிளானை பெருசாக பண்ணதான் நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. அது கூடிய சீக்கிரத்தில் அவருக்கு பேக் ஃபயர் ஆகாமல் இருந்தால் சரி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக நான் அந்த அளவுக்கு இதை வந்து ஒரு டாப்பிக்காக எடுத்து பேசணும், இல்லை இந்த 4 பாயிண்ட்ஸ் இந்த அளவுக்கு பேசணுன்றதுக்கு எனக்கு காரணமே, இந்த சீஸ்ஃபயர் டீல் வந்தப்போ இதே ஜெலன்ஸ்கி சொல்லியிருந்தார், கண்டிப்பாக நான் வந்து இந்த இடத்துல அமைதியை ரொம்ப விரும்புகிறேன், நான் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த யுத்தத்தை நிறுத்தத்துக்காக போராடிட்டு இருக்கேன்னு. போராடக்கூடிய எந்த ஒரு நபரும் இந்த 4 பாயிண்ட்ஸை வேலிடாக வைக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.